சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைந்திருக்கிறோம். பாலஸ்தீன திட்டம் தொடர்பாக நெதன்யாகுவுக்கு சவுதி பதிலடி. Israel மத்திய கிழக்கின் நகைப்புக்குரிய பொருளாக மாறிவிட்டது, பென் கிவிர் அதிரடி. Israel Hamas நிரந்தர போர் நிறுத்தம் ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சில் இழுபறி. லெபனானில் சுரங்கப்பாதை மீது நள்ளிரவில் Israel வான்வழி தாக்குதல். Iran ஆபத்தில் உள்ளது, அணு ஆயுதம் குறித்த முடிவு அதிகரிக்கும் அழுத்தம் என்கின்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் பாலஸ்தீனர்களை குடியேற்றுவது குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். தற்போது சவுதி அரேபியா இதற்கு கடுமையாக பதிலளித்திருக்கிறது. சவுதி அரேபியாவின் சக்தி வாய்ந்த ஷூரா கவுன்சிலின் உறுப்பினரான பின்டிராட் அல் சதூன் நெதன்யாகுவின் ஆலோசனையை கேலி செய்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலியர்களை அலாஸ்காவிலும் பின்னர் கிரீன்லாந்திலும் குடியேற்ற வேண்டும் என்றும் அவர் முன்மொழிந்திருக்கிறார். மத்திய கிழக்கு குறித்த டொனால்டு ட்ரம்பினுடைய கண்ணோட்டத்தை அல் சதூன் விமர்சித்திருக்கிறார். மேலும் ஆலோசனையை புறக்கணிப்பதும் உரையாடலை நிராகரிப்பதும் மோசமான முடிவுகளுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் அல் சதூன் சியோனிஸ்டுகள் மற்றும் அவர்களது கூட்டாளிகள் ஊடக அழுத்தம் மற்றும் அரசியல் சூழ்ச்சிகள் மூலம் சவுதியினுடைய தலைமையை கையாள தவறிவிட்டார்கள் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ட்ரம்ப் நிர்வாகத்தை விமர்சித்த அவர் America வின் அதிகாரப்பூர்வ வெளியுறவுக் கொள்கை இறையாண்மை கொண்ட நிலத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அதன் மக்களை இன ரீதியாக சுத்திகரிக்க முயற்சிக்கும் என்று கூறியிருக்கிறார். இது மனிதகுலத்திற்கு எதிரான குற்றமாக கருதப்படுகிறது. Israel இன் எழுச்சியையும் அதன் தொடர்ச்சியையும் நேரில் கண்ட எவருக்கும் இந்த திட்டம் நிச்சயமாக Israel ஆல் தயாரிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு வெள்ளை மாளிகையிடம் ஒப்படைக்கப்பட்டது என்பது தெளிவாக தெரியும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். சியோனிஸ்டுகளும் அவர்களின் ஆதரவாளர்களும் சவுதி தலைமையையும் அரசாங்கத்தையும் ஊடக தந்திரங்கள் மற்றும் தவறான அரசியல் அழுத்தங்களின் வலையில் சிக்க வைக்க முடியாது என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். Israel இன் சேனல் டுவெல்லுக்கு அளித்த பேட்டியில் சவுதி அரேபியாவில் ஒரு பாலஸ்தீன அரசை நிறுவ முடியும் என்று நெதன்யாகு கூறினார். ஏனெனில் அங்கு அவர்களுக்கு நிறைய நிலங்கள் இருக்கின்றன என்று குறிப்பிட்டிருந்தார். சவுதி அரேபியா பாலஸ்தீன அரசை நோக்கிய பாதை தெளிவாக இருக்கும் போது மட்டுமே Israel உடனான உறவை இயல்பாக்கும் என்று கூறியது. சவுதி வெளியுறவு அமைச்சகம் நெதன்யாகுவினுடைய அறிக்கையை இனவெறி மற்றும் அமைதிக்கு எதிரானது என்று கண்டித்திருப்பதோடு இது சவுதி அரேபியாவின் இறையாண்மையை கடுமையாக மீறுகிறது என்றும் குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பாக நெதன்யாகுவின் அமைச்சரவையில் இருந்து ராஜினாமா செய்த பென்கிவிர் பாலஸ்தீனர்களை கட்டாயமாக இடம்பெயர்த்துவது தாமதமின்றி தொடங்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். Israel மத்திய கிழக்கில் சிரிப்பு பொருளாக மாறிவிட்டதாக தீவிர வலதுசாரி முன்னாள் இஸ்ரேலிய அமைச்சர் இடாமர் பென்கிவர் அறிவித்திருக்கிறார். காசாவில் வசிப்பவர்கள் உடனடியாக அண்டை நாடுகளுக்கு இடம்பெயர வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்திருக்கிறார். Hamas உடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எதிர்த்து நெதன்யாகுவின் அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்த பென்கிவர் ஞாயிற்றுக்கிழமை காசாவாசிகளை கட்டாயமாக இடம்பெயர்த்துவது தாமதமின்றி தொடங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்னும் நேரம் இருப்பதாக நம்பினாலும் Israel இன் நலன்களால் எந்த ஒத்திவைப்புகளையும் தாங்க முடியாது என்று கூறியிருக்கிறார். மத்திய கிழக்கின் சிரிப்பு பொருளாக தற்போது Israel மாறிவிட்டது.
இந்த விடயத்தை பென்கிவிர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். காசாவிற்குள் மனிதாபிமான உதவிகளை அனுப்புவதை எதிர்க்கின்ற ஒரே அமைச்சரவை உறுப்பினர் தான் என்றும் அவர் பெருமையாக கூறியிருக்கிறார். சமீபத்தில் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் பாலஸ்தீனர்கள் காசாவிற்கு வெளியே இடம்பெயர்ந்த பிறகு America காசாவை கையகப்படுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் பரிந்துரைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் Israel Hamas இடையே நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்பட வழிவகுக்கின்ற ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்வதில் இழுபறி நீடிக்கின்றது. முதல் கட்டம் தொடங்கி பதினாறு நாட்களுக்கு பிறகு ஒப்பந்தத்தினுடைய இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் தற்போதைய நாற்பத்தி இரண்டு நாட்கள் போர் நிறுத்தத்தில் பாதி நாட்கள் கடந்துவிட்ட போதிலுமே ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தை தொடங்கப்படவில்லை. இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதற்கான Israel குழுவை கத்தாருக்கு அனுப்புவதற்கு Israel பிரதமர் நெதன்யாகு சனிக்கிழமைதான் ஒப்புதல் அளித்தார். ஆனாலும் அந்த குழுவில் கீழ்நிலை அதிகாரிகள் தான் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்து இந்த வாரத்தில் முக்கிய கேபினட் அமைச்சர்கள் கூட்டத்தை பிரதமர் நெதன்யாகு கூட்டுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கூட்டம் நடைபெறும் வரை ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தை தொடங்கப்படாது என்று தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதேவேளை இஸ்ரேலிய ராணுவம் மேற்கு கரையில் தன்னுடைய ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதாக அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் ஞாயிற்றுக்கிழமை ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதாக அறிவித்தார். இது Israel பாலஸ்தீனத்தின் இருப்பை அழிக்க விரும்புகிறதா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. Israel ஏற்கனவே மேற்கு கரையை ஆக்கிரமித்து வருகிறது. அந்த நேரத்தில் Hamas காசா பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இதற்கிடையில் மேற்கு கரையில் இருக்கின்ற துபாசுக்கு தெற்கே உள்ள அகதிகள் முகாமின் முற்றுகை எட்டாவது நாளாக தொடர்வதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. வாஃபா செய்தி நிறுவனத்தின்படி ஹம்ரா சோதனை சாவடியிலிருந்து ஃபாரா முகாம் நோக்கி கூடுதல் துருப்புக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய ராணுவம் மக்களினுடைய சொத்துக்கள் மற்றும் உள்கட்டமைப்பை அழித்து வருவதாகவும் செய்தி நிறுவனம் கூறுகிறது. பொதுமக்களின் வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் விசாரணைகளும் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. பிப்ரவரி எட்டு, அதாவது சனிக்கிழமை, இஸ்ரேலிய வீரர்கள் பல குடும்பங்களை தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. பல குடும்பங்கள் பள்ளிகளில் தஞ்சம் புகுந்திருக்கின்றன. அதே நேரத்தில் சுமார் எட்டு பாலஸ்தீன குடிமக்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காசாவில் இருக்கின்ற நெட்சாரிமில் இருந்து வெளிவந்த இஸ்ரேலிய ராணுவம் ஹமாசுடனான அமைதி ஒப்பந்தத்தின் கீழ் நெட்சாரிம் வழித்தடத்தை காலி செய்திருக்கிறது. இதுவரை காசாவின் மத்திய மற்றும் தெற்கு பகுதிகளில் இருந்து வருகின்ற வாகனங்கள் இந்த வழித்தடத்தில் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. ஆனால் இப்போது இஸ்ரேலிய வீரர்கள் இடையக மண்டலத்திற்கு திரும்பியிருக்கிறார்கள். நெட்சாரிம் வழித்தடம் என்பது கடந்த பதினைந்து மாதங்களாக இஸ்ரேலிய வீரர்கள் தங்கள் தளமாக நிறுவியிருந்த ஒரு பகுதி. இந்த பகுதி இப்போது முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் எந்த கட்டடங்களும் எஞ்சியிருக்கவில்லை. இந்த பகுதியின் பெரும்பாலான பகுதிகள் இஸ்ரேலிய வீரர்களால் புல்டோசர்களை பயன்படுத்தி அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் விளைவாக நெட்சாரிம் வழித்தடத்தில் இருந்து இடம்பெயர்ந்தவர்கள் வீடு திரும்புவது இப்போது சாத்தியமற்றது. மக்கள் திரும்பி வந்தாலுமே அவர்களுக்கு அங்கு வீடுகள் கிடையாது. எல்லா இடங்களிலும் குப்பைகள் தான் இருக்கின்றன. இதற்கிடையில் நெட்சாரிம் வழித்தடத்தில் இருந்து இஸ்ரேலிய வீரர்கள் திரும்பியதை Hamas தன்னுடைய வெற்றியாக கூறியிருக்கிறது. நெட்சாரிம் வழித்தடத்தில் இருந்து இஸ்ரேலிய வீரர்கள் திரும்பியிருப்பது பாலஸ்தீன மக்களை அழிக்க தொடங்கப்பட்ட போர் தோல்வியடைந்து விட்டது என்பதை குறிக்கிறது என்றும் Hamas அமைப்பு அறிவித்திருக்கிறது. இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதும் தொடர்ந்து கைதிகள் பரிமாற்றம் செய்வதும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய வெற்றி கூற்று பொய் என்பதை குறிக்கிறது என்று Hamas அமைப்பு அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா அமைப்பும் போரில் ஈடுபட்டு வருகிறது. லெபனான் நாட்டில் இருந்தபடி Israel ஐ ஹிஸ்புல்லா தாக்கி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக Israel பதிலடி தாக்குதலில் ஈடுபட்டது. சிரியா நாட்டின் எல்லையையொட்டி லெபனான் நாடு அமைந்திருக்கிறது. லெபனானில் சுரங்கப்பாதை அமைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயுதங்களை கடத்துகிறது என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த சூழலில் நேற்றிரவு Israel இனுடைய விமானப்படையின் போர் விமானங்கள் லெபனானின் பெக்கா பகுதியில் அமைந்த சுரங்கப்பாதை மீது வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. சிரியா மற்றும் லெபனான் பகுதிகளை இணைக்கக்கூடிய இந்த சுரங்கம் வழியே ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயுதங்களை கடத்துகிறது என Israel குற்றம் சாட்டி வருகிறது. கடந்த காலங்களிலும் இந்த சுரங்கப்பாதை மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த சுரங்கம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு பயன்படுத்தப்படாமல் தடுக்கும் வழிகளை மேற்கொள்வோம் என Israel உறுதி கூறியிருக்கிறது. Israel உக்கு உடனடி அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடும் என கூறப்படுகின்ற ஆயுதங்கள் மற்றும் ராக்கெட் லாஞ்சர்கள் அடங்கிய பல்வேறு இடங்கள் மீதும் இஸ்ரேலிய விமானங்கள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. Israel மற்றும் லெபனான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் இருக்கின்ற சூழலில் இதனை மீறும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இறுதியாக மத்திய கிழக்கில் அதிகரித்து வருகின்ற பதற்றங்கள் மற்றும் அதிகார சமநிலையில் மாற்றம் என்பவற்றோடு முழு அளவிலான Israel Iran போரின் அச்சுறுத்தல் ஆகியவற்றிற்கு மத்தியில் Iran உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குமாறு நாட்டின் பல உயர் சக்திகளிடமிருந்து அதிகரித்து வருகின்ற அழுத்தத்தை எதிர்கொள்கின்றார். Iran இன் சக்தி வாய்ந்த இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் உயர் தளபதிகள் அணு ஆயுதங்களை உருவாக்க தெஹ்ரான் தன்னுடைய அணுசக்தி திறன்களை பயன்படுத்துவதை தடுக்கின்ற பத்வாவை திரும்ப பெறுமாறு அயதுல்லா அலி ஹமேனியை வலியுறுத்தியிருக்கிறார்கள் என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரங்களினுடைய முற்பகுதியில் அணு ஆயுதங்களை உருவாக்குவதையும் பயன்படுத்துவதையும் பாவகரமான செயலாக கமேனி அறிவித்தார். அணுகுண்டுகளை தயாரிப்பதும் சேமித்து வைப்பதும் தவறு, அதன் பயன்பாடு பாவகரமானது. நம்மிடம் அணு தொழில்நுட்பம் இருந்தாலும் Iran அதை ஆயுதமாக்குவதை உறுதியாக தவிர்த்து வருகிறது என்று Iran இன் உச்ச தலைவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அணு ஆயுதங்கள் குறித்த தன்னுடைய நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஐ ஏ இ ஏ மாநாட்டின் போது பேரழிவு ஆயுதங்கள் இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளன என்று வாதிட்டு கமேனி பத்வாவில் கையெழுத்திட்டதாக கூறப்படுகிறது. Iran தன்னுடைய அணு ஆயுத திறன்களை ஆயுதமாக்க வேண்டும் என்று தற்போது I R G C தளபதிகள் வாதிடுகிறார்கள். ஏனெனில் இஸ்லாமிய நாடு Israel மற்றும் அதன் மேற்கத்திய நட்பு நாடுகளிடமிருந்து, குறிப்பாக America விலிருந்து மரண அச்சுறுத்தலை எதிர்கொள்கிறது. மேற்கத்திய சக்திகளிடமிருந்து Iran எதிர்கொள்கின்ற அச்சுறுத்தல் குறித்து உயர் ராணுவ அதிகாரிகள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். பெரிய அளவிலான படையெடுப்பு ஏற்பட்டால் அதன் இறையாண்மையை பாதுகாக்க முடியாமல் போகலாம் என்றும் அவர்கள் அஞ்சுகிறார்கள். America வுடனான ராஜதந்திர தொடர்பை கமேனி நிறுத்திவிட்டதாகவும் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்காக கோருகின்ற தெஹ்ரானுக்குள் எழுகின்ற குரல்களையும் அவர் அடக்கிவிட்டதாகவும் ஈரானிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி இந்த இரண்டு விருப்பங்களையும் தள்ளி வைத்திருப்பதால் இது Iran உக்கு இருமுனை அச்சுறுத்தலை உருவாக்கியிருக்கிறது என்று அதிகாரிகள் நம்புகிறார்கள். மற்றும் ஒரு ஈரானிய அதிகாரி கூறுகையில், Iran அணு ஆயுதங்களை உருவாக்கும் திறனை நீண்ட காலமாகவே கொண்டிருக்கிறது. மேலும் அதன் அணு ஆயுத திறன்களை ஆயுதமாக்குவதற்கு சில பொத்தான்கள் மட்டுமே இருக்கின்றன என்று கூறியிருக்கிறார். அணு ஆயுதங்களை உருவாக்கும் திறனை நாம் சிறிது காலமாகவே பெற்றிருக்கிறோம். இது ஒரு சில பொத்தான்களை அழுத்துவது போல மிகவும் எளிதானது. ஆனால் Iran ஒருபோதும் இவ்வளவு பலவீனமாக இருந்ததில்லை என்பதால் இது முன்னெப்போதையும் விட மிகவும் முக்கியமானது. மேலும் ஒரு தடுப்பை உருவாக்குவதற்கு எங்களிடம் தற்பொழுது ஒரு நியாயம் இருக்கிறது. மிகவும் தாமதமாகிவிடும் முன்பு நாங்கள் அணு ஆயுதங்களை உருவாக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். குறிப்பாக கடந்த ஆண்டு நவம்பரில் கமேனியின் நெருங்கிய உதவியாளரான ஹமால் ஹராசி இஸ்லாமிய குடியரசின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் Iran தன்னுடைய அணுசக்தி கோட்பாட்டை மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று எச்சரித்திருந்தார். முன்னாள் வெளியுறவு அமைச்சரும் தற்போது Iran இன் உச்ச தலைவர் சையத் அலி ஹமேனியினுடைய ஆலோசகருமான ஹராசி அக்டோபர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஈரானிய ராணுவ இலக்குகள் மீது Israel நடத்திய பேரழிவு தருகின்ற வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து முழுமையான Iran Israel போர் ஏற்படும் என்ற அச்சத்தின் மத்தியில் இந்த கருத்துக்களை வெளியிட்டார். Iran ஆதரவு செய்தி சேனலான அல் மயாதீனிடம் பேசிய ஹராசி, Iran அணு ஆயுதங்களை தயாரிக்கும் தொழில்நுட்ப திறன்களை கொண்டிருக்கிறது என்றும், ஆனால் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதும் தயாரிப்பதும் தடை செய்யப்பட்டது என்று அறிவித்த கமேனியினுடைய ஆணையின் காரணமாக அதன் அணுசக்தி திட்டம் அமைதியான நோக்கங்களுக்காக மட்டுமே கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் கூறியிருக்கிறார். தற்போது அணு ஆயுதங்களை உருவாக்க வேண்டும் என்ற அழுத்தத்திற்கு Iran இன் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி உள்ளாகி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலியானது நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.